வீட்டில் ஏதாவது ஒரு வேலை செய்கிறாளுகளா? ரொம்ப டயர்டாக இருக்குது. எல்லா வேலையும் நாமளே பார்க்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
மஞ்சுக்கா, மஞ்சுக்கா, என்னக்கா ரொம்ப பிஸியாக இருக்கீங்களாக்கா?
வாத்துலகா, ஆமாம், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்க எங்கே வீட்டு வேலை பார்க்குதுங்க? நாமளே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சின்ன பிள்ளைய கூட விட்டுடலாம், அந்த பெரியவ ஒரு வேலை கூட பார்க்க மாட்டேங்கிறா.
ஆமாக்கா, என்னக்கா பண்ணுறது, எல்லா வீட்லேயும் பிள்ளைங்க அப்படி தான் இருக்குதுங்க. இப்போ இருக்க பிள்ளைங்க இந்த காலத்தில் எங்கேக்கா வேலை பார்க்குதுங்க? எல்லாம் சொகுசாக இருக்கணும்னு தான் பார்க்குறாங்க.
ஆமாம் திலகா, நீ சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான்.
சரிக்கா, பிங்கியை ஸ்கூலில் சேர்க்கணும்னு சொன்னீங்களே, புது ஸ்கூலில் சேர்த்துட்டிங்களாக்கா?
ஆ, புது ஸ்கூலில் அப்ளிகேஷன் வாங்கியாச்சு திலகா. இனிமேல் தான் கொண்டு போய் கொடுக்கணும். நீ ஒரு வாரம் கழித்து கிளாஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க.
இந்த பக்கத்து வீட்டில் இருக்காளக்கா டீனா, அவள் ரொம்ப தான்க்கா ஓவராக பண்ணுறா. அவள் பிள்ளைய என்னமோ இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்த்துருக்காளாம். நம்மளாம் நார்மலாக ஸ்கூலில் சேர்த்துருக்கோமா. அதனால் அவள் பண்ணுறது இருக்கே அக்கா, தாங்க முடியலக்கா.
அவளுக்கு என்ன திலகா, அவள் ஹஸ்பண்டு ஃபாரினில் இருக்கார், நிறையா மணி அனுப்புவார். அதனால் அவள் பிள்ளைகளை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறா. நம்மெல்லாம் அப்படியா?
அது என்னமோ கரெக்டு தான்க்கா. எங்கக்கா பிள்ளைங்களையெல்லாம் காணோம், என்ன பண்ணுறாளுக?
அது என்ன திலகா, ரெண்டு பேரும் மேலே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருப்பாளுக.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சாக்கா?
சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு திலகா.
ஏய் சோனியா, நாளைக்கு வேற நான் புது ஸ்கூலில் ஜாயின் பண்ண போகிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவேனே. ஆனாலும் பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஆமாடி pinky, ஸ்கூல் லைஃப் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இன்னைக்கு கொஞ்ச நாளில் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன். என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி. எல்லோரும் எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
ஆமாக்கா. சரிக்கா, எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்குது. வீட்டில் இருக்க சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. நம்ம வெளியே அந்த பக்கத்தில் இருக்க பீஸா கடைக்கு போய் சாப்பிட்டு வருவோமா? அம்மா வேற விடுவாங்களா என்னன்னு தெரியல.
சரிடி, வா போய் கேட்டு பார்க்கலாம். அம்மா அம்மா, நானும் பிங்கியும் போய் பக்கத்தில் இருக்க பீஸா கடையில் போய் பீஸா சாப்பிட்டு வரோம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
சரிம்மா, பிங்கியை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரேம்மா.
ஏய் ஜாலி, பீஸா சாப்பிட போகிறேன்.
ஆ pinky, உனக்கு என்ன பீஸா வேணும்டி?
எனக்கு சிக்கன் பீஸாக்கா.
சரி ஓகே, வேறு எதுவும் வேணுமாடி உனக்கு?
வேற எதுவும் வேணாக்கா, வேணும்னா சாப்பிட்டு சொல்கிறேன்க்கா.
Welcome ma'am, என்ன சாப்பிட்றீங்க?
பீஸா வெரைட்டிஸில் என்ன இருக்குது sir?
Veg pizza, chicken pizza, sweet corn pizza, cheese pizza இதெல்லாம் இருக்குது மேம்.
ஒரு சிக்கன் பீஸா, ஒரு sweet corn pizza sir.
Ma'am, வேறு எதுவும் சாப்பிட்றீங்களா? Chicken burger, veg burger, chicken tikka இதெல்லாம் இருக்குது மேம்.
வேறு எதுவும் வேணாம் சார்.
Okay madam.
ஐ, பீஸா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்லக்கா. இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்க போகிறேன் பீஸாவை. அம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் கொடுத்து வரக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எதுவுமே கொடுத்து வர மாட்டாங்க.
இல்லடி pinky, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் தான் ஹெல்த்தி ஃபுட். பீஸாலாம் வந்து அன்ஹெல்த்தி ஃபுட். இதெல்லாம் எப்பயாவது தான் சாப்பிட்ணும். அம்மா நமக்கு நல்ல ஃபுட்டு தான் கொடுத்து விட்றாங்க டெய்லியும்.
ம், சரிக்கா.
Pizza ma'am.
ஐ, பீஸா பார்க்குறக்கே நாக்கில் எச்சி ஊத்துக்கா.
சரிடி pinky, சாப்பிடு. சாப்பிட்டு வேறு எதுவும் வேணும்னா சொல்லுடி.
ம், சரிக்கா. ம், எம்மி எம்மி, வெரி டேஸ்டி.
சரிடி pinky, உனக்கு வேறு எதுவும் வேணுமா?
எதுவும் வேணாம்க்கா, இதுவே வயிறு ஃபுல்லாயிருச்சு. இன்னைக்கு வெளியில் வந்து சாப்பிட்டது ரொம்ப ஜாலியாக இருக்கா. இனிமேல் வார வாரம் இப்படி வரலாம்.
ரெண்டு பேரும் நில்லுங்க. ஒழுங்கு மரியாதையாக கழுத்தில் காதில் போட்டுக்கிறதெல்லாம் கழட்டி கொடுங்க.
யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக இப்படி கேட்குறீங்க?
யார் நீங்கள்? அங்கிள், எங்களை விட்டுருங்க. கையில் கத்தியெல்லாம் வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அங்கிள். விட்டுருங்க எங்களை, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் கழட்டுங்க.
அக்கா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க, இல்லாட்டி நான் போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேன்.
ஏய், கடிக்காத கடிக்காத குட்டி சாத்தான், என்னை விட்டுரு. ஏய், கடிக்காத கடிக்காத, வலிக்குது. ஏய், குட்டி சாத்தான். ஐயோ, நான் போயிடுறேன்ப்பா. என்ன ஆளை விடுங்க சாமிகளா.
ஐ, அவன் எப்படியோ போயிட்டான்க்கா. ஜாலி ஜாலி.
நல்ல வேலை பண்ண pinky, இல்லாட்டி நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும்?
ஆமாக்கா, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்க்கா.
ஆமாடி pinky, வாடி. இனிமேல் நம்ம தனியாக வரவே கூடாதுடி.